பாக்குறவங்க எல்லாரும் நான் ஏதோ என் வீட்டுக்காருக்கு காத்துக்கிட்டு இருக்கேன்ல நினைப்பாங்க. எடுபட்டு சிரிக்கி காலையில போனாப்பா ரெண்டு சேலை எடுத்துட்டு வரேன்னு, அதுவும் வீட்டு வேலையெல்லாம் பாக்கணும்ன்றதுக்காக மாமியாவ கிட்ட சொல்லிட்டு போறாங்க. அத்தை நான் போய் உங்களுக்கு சேலை எடுத்துட்டு வர்றேன், நீங்க வீட்டை பாத்துக்கங்கன்னு. காலையில எந்திரிச்சு டீ குடிச்சதோட போனவன். நானும் வேலை வெட்டிலாம் முடிச்சுட்டு விளக்கு போடுற டைம் ஆகி போச்சு. இன்னும் காணோம். வாசலை கூட்டல, ஒன்னும் கூட்டல, எதுவும் பண்ணல. பாரு, வாசல்ல போட்டிருந்த இத கூட எடுத்து போடலாமா? போய் சேர்ந்துட்டா. இவ வருவா வருவா மகாராணின்னு காத்து உக்காந்துகிட்டு இருக்கிறத நம்ம வேலையாக்கும். நமக்கு 1008 வேலை இருக்குது. என் புருஷன் சொல்ற வேலையை என்னால கேட்க முடியலையா?
நக்கல்யா அவனுக்கு.
இவன் 100 வேலையை சொல்லி விட்டுட்டு போயிட்டா எனக்கு. வருவாளா? அந்த காரை கொண்டு வந்து இங்க வச்சுட்டு போயிட்டாங்க. மனுஷன் பக்கம் வர்றத பார்க்கவா முடியுது அந்த பக்கத்துல? அடுத்த வீட்டு காரை கொண்டு வந்து இங்க நிப்பாட்டி மூடி வச்சுட்டு போயிட்டாங்க. பாக்குறவங்க எல்லாம் நீங்க கார் வாங்கியிருக்கீங்களா, நீங்க கார் வாங்கியிருக்கீங்களான்னு நம்ம மேல பொல்லாப்பப்படுறாங்க. கந்திஷ்டி படக்கூடாதுன்னு கயிறு வாங்கி கட்டுனதுனால சரியா போச்சு. கயிறு அந்து போச்சு. அம்புட்டு கண்ணா இருக்குது நம்ம மேல. ஆத்தாடி ஆத்தா, உலவாய மூடிடலாம், ஊர் வாயை மூட முடியுமா? முடியாது. நான்லாம் அந்த காலத்துல என் மாமியாவுக்கு அந்த பயம் பயந்தேன். குனிஞ்சு ஒரு பொருள் எடுத்தா நிமிரத்துக்குள்ள ரெண்டு இடிச்சிருவாங்களான்னு பயந்து சாவே. இப்ப என்னடானா நம்ம மருமக்கமாருக்கு பயப்படணுமா இருக்குது. என்ன காலமோ. அந்த காலத்துல எங்க மாமியா சொல்லுச்சு, இப்ப தெரியாதுடி உனக்கு, உனக்கு ஒரு மருமக வந்து அவட்ட ரெண்டு இடி வாங்குவ பாரு, அப்ப தெரியும் சொல்லுச்சு. நானா இடி வாங்குவேன்? வரட்டும், இடி அவளுக்கு ரெண்டு குடுக்கறனா இல்லையான்னு மட்டும் பாரு. இருந்தாலும் பாவம், நம்ம மருமக கொஞ்சம் அப்ராணியாத்தான் இருக்குதா. இதை வச்சே நம்ம காலத்தை தள்ளிட வேண்டியதே. அரட்டி உரட்டி வச்சிருந்தா தானே சாகுற வரைக்கும் நம்ம மேல ஒரு மரியாதை இருக்கும். நம்ம பாட்டுக்கு அதுக்கு பயந்துகிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருந்தோம்னாக்கா ஏறி மிதிச்சுட்டு போயிருவாங்க.
ஆத்தாடி ஆத்தா, கிழடி வெளியில உட்காந்துருக்குது மனுஷி. காலையில இருந்து சோறு பொங்குனாளா, பாத்திரத்தை விளக்குனாளா, குழம்பு வச்சாலான்னு ஒன்னும் தெரியல. நம்ம வரட்டும்னு அம்புட்டையும் தூரமா தூக்கி போட்டுட்டு கூட உட்காந்துருக்கு சகட கணக்கா. சரி, மருமக ஒரு இடத்துக்கு போச்சே, வர்ற வரைக்கும் ஒரு வேலையை பார்ப்போம். அந்த எண்ணமெல்லாம் இருக்காது. போயிட்டு பொழுது சாய வருவோமா, பாத்துருப்பாளா? பார்த்தாலும் பார்த்து விடுவா மனுஷி. வேண்டாம், இது எதுக்கு வம்பா. ஐயோ, எல்லா வேலையும் முடிச்சிருக்கணும் கடவுளே.
அடே பேயில போவான்.
நம்மளும் நேரம் போகட்டும்னு இத்தனை நேரம் டைலர் கடையில அரட்டையை போட்டோம். அந்த சேச்சி கடையில உட்காந்துருக்கலாமோ? அத்தாடி அத்தா, பூவை பாரு. மாமனார் காணாம போய் பல வருஷம் ஆச்சு. ஒரு நாள் ஒரு பொழுது பூ கொய்க்காம இருக்கிறது இல்ல. வச்சுட்டு போட்டோம். நம்ம அதுக்கு முடி இருக்குது, வைக்குது. நமக்கு என்ன முடியா இருக்குது? அத்தை, அத்தை.
ஆமா, சொத்த என் வீட்டுக்கு வாழ வந்த வடிவு கட்டரசி காலையில எத்தனை மணிக்கு போனேன்? டீய கூட போட்டு கொடுக்காம டீய போட்டு குடிங்கத்தேன்னு சொல்லிட்டு போனேன். மணி எத்தனை ஆகி போச்சு? பொழுது பொழுது எப்படி நேரம் ஆகி போச்சு?
ஏத்த மொத ஆளா போனா நம்மளே கூட்டம் இல்லாம எடுத்துக்கிட்டு வந்துடலாம்னு நினைச்சேன் துணி கடைக்கு.
ம்
நான் போனதுக்கு அப்புறம் தான் கடையே திறந்தாங்க. கடையை திறந்து அங்க இங்க நின்னு பேசி அவங்க எடுத்து வைக்கவே 11 மணி ஆயிப்போச்சு.
ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சேரியா தேடி இறங்க இவ்வளவு நேரம் ஆயிப்போச்சு. நான் என்ன பண்ணட்டும், தீபாவளி கூட்டம்னா அப்படி இப்படித்தான் இருக்கும், போன உடனே வர்ற மாதிரியா இருக்குது.
ஆஹா.
என்னமோ வேலைக்கு களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு அடுத்த கடையில உட்காந்துருந்த மாதிரி பேசுறீங்க.
பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
ஏத்த என்னை பார்த்து வேலை களவாணி நீங்க சொல்லலாமா? என்னைக்காவது நீங்க கிழிச்ச கோட்டை நான் தாண்டி இருக்கேனா?
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
அதுக்கு நீ கிழிக்க விட்டா தானடி கோட்டை. கோட்டை போது நீயே கிழிச்சிட்டு போயிடுற. அப்புறம் நான் எங்கிட்ட கோட்டை கிழிக்கிறது?
சரி,
ஏண்டி அந்த காலத்துல தீபாவளிக்கெல்லாம் கோட்டை கடையில போய் பார்த்தோம்னாக்கும் சேலையும் ஜாக்கெட்டும் பாவாடையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துருவோம் 10 நிமிஷத்துல.
அது சீக்கிரம் கிழிஞ்சு போயிருது. ரோட்டு கடையில எடுக்கிறது விலை கம்மியா இருக்கு. அதனால இது பாத்தீங்கன்னா பெரிய கடையில எடுக்கிறோம், பார்த்து பார்த்து எடுக்கணும்னா 3 மாடி பில்டிங் எல்லாம் இருக்கு. அங்க பார்த்து பார்த்து எடுக்க கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. நான் அதுக்கிட்ட சொன்னேன் வாங்கன்னு, உங்களை நீங்க கேட்டீங்களா?
ஆமா, இந்த வெயிலுக்குள்ள யாரு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறது? சன்ஸ்கிரீன் வேற அன்னைக்கு வாங்கி கொடுத்தீல, அந்த வெயில் அலையும் போது போட்டுக்கங்கன்னு.
அது போடாதீங்க, ரொம்ப தாடி மீசை வளருது.
அது முடி வளரும் போல இருக்குடி.
மண்டையில வளர்ந்தாலும் பரவாயில்ல போல, முகத்துல வளருது ரொம்ப.
சரி விடு, அது என்னோட பாடு, அது என்னோட போயிட்டு போகுது. உனக்கு வளரல இல்ல.
எனக்கு இப்ப வளர்றது இல்ல.
நீ மட்டும் போய் மயனோட செலவுல அது என்ன ட்ரீட்மெண்ட், அது என்னமோ முடிய பிடிக்கிட்டு வந்த.
லேசர் ட்ரீட்மெண்ட்.
அப்படியே இந்த மாதிரி கூட்டிட்டு போய் பிடிங்க விடுற. அதெல்லாம்
சரி விடுங்க, வயசான காலத்துல புடிங்க என்ன புரியுங்க, வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது இருக்கட்டும் அத்தை, இந்த நான் உங்களுக்கு சேலை எடுத்துட்டு வந்திருக்கேன், உள்ள வாங்க போய் பாப்போம்.
உள்ளவே பார்க்கவா? உள்ளவே பார்த்து இருட்டுக்குள்ள மாங்கிற கலர் சேலை என் கையில கொடுத்துட்டு இருட்டுக்குள்ள நீங்க பார்த்தது சரியில்லைன்னு என்கிட்ட சொல்றதுக்கா? வெளிச்சத்துல வேண்டி பாக்குறேன். ஐயோ வாடி போச்சாடி.
இந்தாங்க. இல்ல இல்ல நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உங்களுக்கு பூக்கிற கணக்கு கொண்டாந்து கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருமா டெய்லி. வாரத்துல கணக்கு பார்க்குறது 300 ரூபா வந்துருது பூ.
ஊக்கு கணக்கு பாக்காதடி பாவரிசி.
வா வரிசிதே, இந்தாங்க வடிவுக்கரசி. எப்படி இருக்கு?
ஏண்டி இது ஒரு சேலை இதை எனக்கு எடுத்து கொடுத்துருக்க, நீ மட்டும் எப்படி சேலை எடுத்திருக்கிறன்னு பாரு.
எத்த இது உங்களுக்கு இல்ல, எனக்கு எனக்கு எடுத்திருக்கேன் பாத்தீங்களா? எப்படி வயசுல கட்டுற மாதிரி இருக்குதா?
ஏன் கேக்கு தூரத்துல வச்சு பார்த்தனா இதுதான் நல்லா இருக்கும் போல. இல்ல நல்லாவே இல்ல. அத கொண்டா. இது உனக்கு வந்து எப்படி சேலை எடுத்திருக்கிற? நல்ல கலரா வச்சு பார்த்தா நல்லா போல இருக்கு.
ம் நல்லா இருக்கு.
இந்த கலர் சேலை எல்லாம் நல்லா இருக்கும். இப்படி கலர்லாம் எனக்கு எடுப்பியா தனின்னு? உனக்கு மட்டும் நல்லா சொல்லிட்டேன் போட்டு 200 ரூபாயா 250 ரூபாயா?
அத்தை 1000 சில்லற ரூபா.
சரி, இந்த சேலையை பார்க்காதவங்கிட்ட சொன்ன மாதிரி சொல்லாத. இதென்ன
சில்லறத்த
ஆயிரத்தி சில்லறை முட்டி ஒரு ரூபாயா?
தெரியல, 1000 சில்லறன்னு போட்டிருந்தாங்க. இதுவும் 1000 சில்லறை தான்.
அது 1000 சில்லறை தானா?
சரி, இது ரெண்டுல எது உங்களுக்கு வேணுமா எடுத்துக்கோங்க. இதுதான் எனக்கு எடுத்தது, இது உங்களுக்கு நல்லா இல்லைங்கிறீங்க.
இந்தாப்பா,
அப்ப நான் இதை எடுத்துக்கவா?
நல்லா இல்லைன்னு சொன்னேன்.
அப்புறம் தான் இதை நீங்க வச்சுக்கோங்க, இதை நான் எடுத்துக்கிறேன். எது வேணும் நீங்க சொல்லுங்க.
ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வாடி எங்கிட்டு.
நீங்க தான் ரெண்டையும் பாத்துக்கிட்டு இருக்கீங்க, கூழுக்கு ஆசை மீசைக்கு ஆசைங்கிற மாதிரி.
சரி, சும்மா 4 முடி வளர்ந்துருச்சுன்றதுக்காக மீச மீசன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏதாவது ஒரு சேலை எடுங்க. உங்களுக்கு நாங்க என்ன சேலை எடுத்து கொடுத்தாலும் பிடிக்க மாட்டேங்குது. நான் துணி எடுக்க சேலை கடைக்கு வாங்கன்னு கூப்பிட்டா வெயில நேரம் அலைய முடியலங்கிறீங்க. சரி, எடுத்துக்கிட்டு வந்து ஒரு சேலையை கொடுத்தா வருஷா வருஷம் ஏதாவது ஒரு குறைய சொல்லி போடுறீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேணும்னா நீங்க தானே எங்களோட வரணும். வரணுமா வேண்டாமா? சரி, எடுத்து கொடுக்கல, காசை கொடுத்தோம்னா அதுக்கு ஏதாவது சொல்லுவீங்க.
என்னடா ஏ?
ரெண்டுமே நல்லா இல்ல. சேலை எடுத்துட்டு வந்திருக்க பாரு, உன் முகரக்கட்டையை பார்த்த மாதிரி தான் எடுத்துட்டு வந்திருக்கிற. இதெல்லாம் ஒரு சேலையா? அந்த காலத்துல என் மாமியா எனக்கு எடுத்து கொடுத்தாங்க சேலை. அத்தாடி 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 மாதிரி சேலை.
நீங்க உங்க மாமியா மட்டும் எடுத்து கொடுத்தீங்க.
கேட்டாலே ஒரு கேள்வி.
மாமியாக்கெல்லாம் யாராச்சும் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருப்பாளா?
நாங்க எடுத்து கொடுக்குறோம்ல, அதை நினைச்சு பெருமைப்பட்டுக்கணும்.
சரி, ரோட்டு கடையில போனாக்கா 200 ரூபாய்க்கு அப்படி எப்படி சேலை இருக்காங்க. ஓ முகரக்கட்டையை பார்த்தாலே சேலையை கொடுக்குறான் பாரு, எப்படி சேலையா கொடுக்குறான் பாரு. கடைக்கு போனதோட 1000 ரூபாய் சேலையை எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிடுவியா? அப்படி என்னைக்கு சொல்லக்கூடாது. போனதோட நல்ல சேலையை எடுத்து போடுங்கன்னு சொல்லி போட்டு பழகுங்க.
சரி, எங்களுக்கு தான் தெரியாது, நீங்க கூட வந்திருக்க வேண்டியதானே மூக்குத்தி அம்மா.
ஆமா, மூக்குத்தி அம்மாவா? சரி, என்ன வாயில ஊசிக்கிட்டு இருக்கிற? ஆஹா, மரியாதை மரியாதை கொடுக்குற பழிய பாரு. என்ன
மரியாதை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அதனாலதான் பொறுமையா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இந்நேரம் விரட்டி விட்டுருக்க மாட்டேன் நானு.
மூக்குத்தி அம்மாவா? நான் இந்த சேலையை எடுத்துக்கிறேன். என்ன சேலையோ அந்த காலத்துல
புடிச்சிருந்த பாருங்க, புடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, பிடிக்கலன்னா அந்த சேலையை கொடுங்க, நான் 2 நாளைக்கு கூட வச்சு கட்டிக்கிறேன். உங்களுக்கு வேணா உங்க அண்ணன் உங்க மயன்கிட்ட சொல்லி அந்த காசை வாங்கி தரேன், நீங்க இன்னொரு சேலையை போய் எடுத்துக்கோங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
ஏன் எடுத்துட்டு வந்த சேலையை புடுங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு தானே எடுத்துட்டு வந்த.
ஆமா, நீங்க தானே நல்லா இல்லைன்னு இருக்கீங்க, சங்கடமா வாங்குறீங்க.
அப்புறம் என்ன?
சங்கடத்தோட வாங்குறத விட காசை வேணா உங்க மயனை தர சொல்றேன், நீங்க வாங்கிக்கோங்க.
அடி சண்டாளி, எடுத்துபடி. என்ன இந்த கொண்டையோட தான் போனியா நீ?
ஆமாத்த, கொண்டை நல்லா இருக்குல்ல, வேர்க்காம இருக்கும். உள்ள ஒரே வெக்கதை, ஏசி இருக்குன்னு பேரு, கடையில வேலை வேர்த்து ஊத்துது.
இந்த 4 முடியை நீ தொங்க போட்டு போறதுக்கு கொண்டை போட்டு போறது எவ்வளவோ பரவாயில்ல.
4 முடினாலும் ஏன் முடி
நாங்க மட்டும் என்ன ஊராங்கிட்ட கடை வாங்கி வச்சிருக்கிறோம், இது எங்க சொந்த முடியுதே
தெரியுது தெரியுது. இப்ப பகுதி பேர் சவுரி முடியல தானே பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு, அதை வச்சு சொன்னேன்.
இல்லையா? அப்புறம் உனக்கு
இந்த பாருங்க, என்கிட்ட எல்லாம் சவுரி முடியல, ஒரிஜினல் முடி.
சரி, சேலை மட்டும் வாங்கி கொடுத்துட்டா ஜாக்கெட் யார் வாங்கி கொடுப்பா? என்ன சேலையை மட்டும் சுத்திக்கிட்டு தெரியவா? ஜாக்கெட் வேண்டாமா? வெறும் சேலையை விட்டு அள்ளிட்டு வந்திருக்கிற, சேலையை மட்டும் வாங்கி கொடுத்துட்டா சரியா போச்சு. ஒரு ஜாக்கெட் துணி எடுத்து அவங்க ஜாக்கெட் அத்தை கிட்ட வாங்கிட்டு போய் அதை தச்சு கொடுப்போம். அந்த என்ன இருக்கா உனக்கு?
சரி, மளிகை சாமான் சொல்லியிருக்கிறேன், மணி கடையில போய் வாங்கிட்டு வந்துரு. லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
ஏத்த உங்க மகன் தீபாவளி செலவுக்கு எவ்வளவு காசு அனுப்பிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல? வெறும் 5000 ரூபாய் அனுப்பி விட்டுருக்காரு. இதை வச்சு மல்லிகை ஜாமான்லாம் நீங்க சொன்னீங்கன்னா எங்க இருந்து பார்த்தோம்? அப்படி வாங்கி ஆகணும்னா உங்களுக்கு பென்ஷன் காசு வந்திருக்கும்ல, அதுல இருந்து ஒரு 5000 கொடுங்க. மல்லிகை ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு தீபாவளி கழிச்சு உங்க மயம் போட்டு விடுவோம், போட்டு தரேன்.
பென்ஷன் காசா? பென்ஷன் காசு நான் என்ன கவர்மெண்ட் உத்தியோகம் பார்த்தனா இல்ல என்னைய விட்டுட்டு ஓடி போனானே ஒரு நார பையன், அந்த பையன் கவர்மெண்ட் வேலை பார்த்தானே, எனக்கு எதுக்கு நீ பென்ஷன் காசு வருது? மாசம் மாசம் இந்த கவர்மெண்ட்ல இருந்து ஒரு 1000 ரூபாவா கொடுக்குறாங்க, அதுதான் பென்ஷனா?
அதுதான் பென்ஷனு.
அதைத்தான் சொன்னியா? ஏண்டி போன மாசம் 1000 ரூபாய் வாங்கிட்ட, இந்த மாசம் நீ 20ஆம் தேதி வந்தா தானடி 1000 ரூபாய் ஏறும். சரி, 3 நாளா துணி எடுக்கணும் துணி எடுக்கணும்னு புலம்பிக்கிட்டு இன்னைக்கு போய் அதை சாதிச்சுட்டு வந்துட்டேன். இன்னைக்கு பொழுது அதுல கடத்திவிட்டேன். அடுத்த வீட்டுல போய் பாடி தீபாவளி நெருங்க நெருங்க பலசரக்கு வாங்குறதும் முறுக்கு புளியறதும் அதிர்ச்சத்தை போடுறதும் எல்லாம் எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு திரியிறாங்க. நீ
தெரிஞ்சவங்க போடுறாங்க, தெரியாதவங்க நம்ம என்ன பண்றது?
அதுவும் சரித்தே, நீ போடுறதுக்கு போடாமலே இருந்துட்டு போயிடலாம். ஐயோ, அப்படியே ஒரே எறும்பா இருக்குது.
என்னத்த ஏத்த எறும்பு நீங்க தொடக்கல? காலையில டீ ஊத்தி கிடந்துச்சு, தொடக்கலையா?
அடிய விளக்க மாத்திர கட்ட நான் தொடச்சு சாணி போட்டு மொழிய வச்சுட்டு போய் நினைச்சிட்டு இருக்கியா நீ?
சாணி போட்டு முழுகுனதுல உங்க காலம். இப்ப தண்ணியை ஊத்தி டெட்டாயில் ஊத்தி தொடச்சாலே போதும்.
அத கூட நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்களேடி. அந்த காலத்துல நாங்க வீடு வீடா போய் மாடு எங்கடா கிடக்கும் எங்கடா சாணி போடுன்னு பார்த்து ராத்திரியில மனுஷன் கிட்டயா மாட்டு கிட்டயான்னு தெரியாம கையை விட்டு அள்ளிட்டு வந்து கரைச்சு தொளிச்ச காலமெல்லாம் போச்சு.
சாணியை கூட விட்டு வைக்கலப்ப அந்த காலத்துல. நீங்க
அப்ப மொழுகணும் இல்ல, அப்புறம் சாணி தொளிக்கணும் இல்ல வாசல்ல.
இருட்டோட போனீங்கன்னு சொன்னீங்களே, விடிஞ்சு போனா சாணி இல்லாம போயிருமான்னு கேக்குறேன்.
அதுக்கு கூட போட்டி அந்த காலத்துல.
அதத்தே சொல்றேன்.
என்ன நீ
இந்த காலத்துல எது எங்க இருக்கிறதால யாரும் கண்டுக்கிறது கிடையாது. அந்த காலத்துல அடுத்த வீட்டுல அடுப்பு இருந்தாலே ஊரே கண்டுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
வாச்சி அப்படி சொல்ல வரல. அடுத்த வீட்டுல பக்கத்து வீட்டுல எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே டமுருமுன்னு சாமான போட்டா கூட பக்கத்து வீட்டுக்காரங்க எந்திரிச்சு நமக்கு முன்னாடி வேலையை முடிச்சு வேலைக்கு போயிடுவா வயக்காட்டுக்குன்னு சொல்லிவிட்டு நாங்க சத்தம் இல்லாம வேலையை பார்த்து எந்திரிச்சு போய் வாசத்தெல்லாம் தொளிச்சு முடிச்சுட்டு நாங்க முன்னாடி வேலைக்கு போகணும்னு ஓடணும்.
ஓ
உங்களை மாதிரி வேலைக்கு டிமிக்கி கொடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கலாம் நாங்க.
பாரு, என் மேலே கண்ணு டிமிக்கி குடுக்குறேன் டிமிக்கி குடுக்குறேன்.
யாரு உன் சௌரியத்துக்கு பலாரம் போடுறோம், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு வீட்டையும் ஜாமான் சட்டையும் நேரடிச்சுட்டு இருக்க கூடாது. என்ன இருக்கிறது ரெண்டே பேரு, அதுக்கு தக்கனத்தை நம்ம பலாரம் பண்ணணும் சரியா? போய் கண்டது கடிது அதை பண்ணி இதை பண்ணி இதை பண்ணி அதை பண்ணின்னு பாடா படுத்திக்கிட்டு இருக்க கூடாது. என்னையும் சேர்த்து.
சரிங்க சரிங்க, நல்ல மனசு வந்திருக்கும் உங்களுக்கு. அப்பா வேலையில இருந்து தப்பிச்சோம்.
தீபாவளினா ஒரு சிம்பிளா ஒரு வடை, ஒரு முறுக்கு, ஒரு அதிரசம், ஒரு அப்பம், ஒரு குலோப் ஜாமுன்னு இப்படி போதும். சும்மா நீ வாட்டுக்கு என்னத்தை கண்டது கண்டதையும் பண்ணிக்கிட்டு இருக்காத.
இது சிம்பிளா
இருக்கிறது ரெண்டு, அப்புறம் இருக்கிற ரெண்டு பேத்துக்கு இது பத்தாதா?
இம்புட்டு சிம்பிளான்னு நினைக்கிறேன். ஈஸியா அப்படி காலை நீட்டிக்கிட்டு உட்காந்துருப்பீங்க. நாங்க எப்படி பண்றது இம்புட்டையும்? சௌரியத்துக்கு நானா திங்க போறேன், நீங்க தான் திங்க போறீங்க. நானா திங்க போறேன், நீங்க தான் திங்க போறீங்க. ஆனா மொத்தம் வச்சு ஏத்துறது இந்த வகுத்துக்குள்ளவே இருக்கும். இம்புட்டு பண்ண முடியுமா? நம்ம ரெண்டு பேருக்கு ஒரு வடை பத்தாதா? ஒரு கடையில 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தா சரியா போயிருமுத்த.
ஏண்டி அப்புறம் தீபாவளிக்கு வீட்டுல என்ன சட்டி வைக்கிறது இல்லையா?
பூரி சுட்டாலே என்ன சட்டி தாத்த? காலையில இட்லி டிஃபனுக்கு பதிலா பூரியை சுட்டுறேன், என்ன சுட்ட மாதிரி ஆயிரும். அட பலாரந்தே பண்ணியே ஆகணும்னா கடையில வாங்கிட்டு வந்த பலாரத்தை அந்த பூரி சுட்ட எண்ணெயில போட்டு எடுத்துருவோம்.
ஏண்டி என்னடி அந்த காலத்துல நாங்க அப்படி இடுப்ப வளைச்சு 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 நாங்க பாட்டுக்கு முறுக்கு சுட்டுட்டு கிடப்போம்.
நீங்க இடுப்பு இருந்துச்சு வளர்த்தீங்க, இப்ப எங்களுக்கு எங்க இடுப்பு இருக்கு? அம்புட்டதே நொறுக்கி வச்சிருக்கீங்களே வீட்டு வேலையை பார்க்க சொல்லி. போனதுல இருந்து காலு வலிக்குது. எவ்வளவு நேரம் நின்னு வாங்கினேன் தெரியுமா இந்த சேலை? உங்க பிள்ளையா இருந்தா அப்படி விட்டு வைப்பீங்களா? எனக்கு அப்படி காலு வலிக்குது.
அடுத்து இப்ப காலை அமைக்க விடுறத உனக்கு
ஐயோ அந்த மாதிரி எல்லாம் வேண்டாம், மரியாதை குறவெல்லாம் நடக்க மாட்டேன். இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்க சமைங்க. காலையில சமைச்சீங்களா?
காலையில சமைச்சு இங்க புளி தடையை வச்சிருக்கிற, போய் தின்னு போ.
இன்னைக்கு புளிச்சோறுதே வச்சிருக்கீங்களா?
புளிச்சோரா?
புளி தடவை நீங்க?
சரி, திட்ட கூட விட மாட்டேங்கிற அறிவு கட்டவன் ஒண்ணு கூட தெரிய மாட்டேங்குது. திட்டுறது தெரிய மாட்டேங்குது, சிரிக்கிறது தெரிய மாட்டேங்குது, பாராட்டுறது தெரிய மாட்டேங்குது. ஒன்னத்துக்கு உதவாத என் மகன் தலையில கட்டி வச்சுட்டு நான் பண்ற பாட்டு இருக்குது. எனக்கு என்னன்னு போயிட்டா பரதேசத்துக்கு. சரி, என்ன பலாரத்தை 100 ரூபாயில முடிச்சுட்டுட்டேன். வெடியாச்சும் வாங்கி தருவியா இல்ல எப்படி? அதுவும் இல்லையா?
ஏத்த நமக்கு எதுக்குத்த வெடியெல்லாம்? நம்ம பொம்பளை பிள்ளைங்க வெடிக்கிறோம்னு கை கியி காயம் பட்டுருமுத்த, அதனால வெடி வேண்டாம். அடுத்தது வெடிக்கும் போது இப்படி தூரமா நின்னு எட்டி பாக்குறதோட நிறுத்திக்குவோம்.
இப்படி சொல்லி வெடி வாங்க விடாம பண்றதுக்கு. ஏடி தீபாவளினா நாலு வெடியை வெடிக்கணும், அக்கம் பக்கத்துல இருக்க வீட்டுக்காரங்க காதை கிழிக்கணும், அவங்க வந்து நம்மள ரெண்டு கிளி கிழிக்கணும். இதுதானே தீபாவளி. இதை விட்டுப்புட்டு சும்மா வீட்டுக்குள்ள கதவை பூட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு எதுக்கு தீபாவளி?
எங்க வீட்டுல எல்லாம் தீபாவளிக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம், பலாரம் பச்சி திம்போம், புது ட்ரெஸ் போடுவோம், அப்புறம் பொட்டு வெடி வெடிப்போம். பொட்டு வெடி வேணா வாங்கிட்டு வருமா?
பட்டு வெடி வாங்கி உரல்ல போட்டு அப்படி இடிச்சுக்கிட்டே கிடக்க வாக்கும்.
அந்த வயசு ஆயிருச்சு, இருந்து நீங்க இடிக்க மாட்டேன் கோமரின்னு சுத்திக்கிட்டு திரியுது. நான் என்ன பண்ணட்டும்?
சரி, இந்த முழு முழுக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிட்டு இருக்காத. வருஷம் வருஷம் உங்க அண்ணன் எப்படி தீபாவளிக்கு வெடியை கொண்டு வந்து கொடுப்பாங்களோ இந்த வருஷம் கொண்டு வந்து கொடுக்க சொல்லு.
என்னடா என்ன எங்க குடும்பத்தை தொட்டுக்கலையேன்னு பார்த்தேன். அதுதான்.
நம்மளால வெடிக்க முடியலன்னா கூட அக்கம் பக்கத்துல கொடுத்து வெடிக்க சொல்லுவோம்.
ஓ, ரொம்ப தாராள மனசுல எல்லாரும் யோசிக்காதீங்க. 5000 ரூபாய் வெடிய 4000 ரூபாய்க்கு வித்துட்டு காசு வாங்கி முறுக்கி போட்டு வச்சுக்கிறோம். அவ்வளோ பெருந்தன்மை அதுக்கு. பெரிய
சாமத்தியம் அது சாமத்தியம்.
சாமத்திய. சரி நான் வாரேன். இப்ப நைட்டுக்கு சமைக்கணுமா? சமைச்சிட்டீங்களா?
நீ காபி கூட போடல, யாரு சமைச்சா அதுக்கு? காபி போட்டு எடுத்துட்டு வா.
ஏத்தா காலையில நான் காப்பியை போட்டு குடுத்துட்டு தானே போனேன். அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் ஒண்ணுமே பண்ணலையா நீங்க?
அந்த காபியத்தையும் சுட வச்சு சுட வச்சு மூணு நேரம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். நான் வயசாகி போயிடுச்சு, என்னால வேலை வெட்டி பார்க்க முடியுமா?
காலையில இருந்து வீட்டுக்குள்ள உட்காந்து சும்மா தெண்டமாவே உட்கார்ந்துட்டு இருந்தீங்களா? சமைக்கிறது இல்லையா? வீட்டுல ஒரு பொம்பளை வேலைக்கு போயிட்டு வந்திருக்காளே, துணி எடுக்க போயிருக்காளே, வரும்போது பசிக்குமே, அவளுக்கு எதையாவது சமைச்சு போடணும்னு சமைச்சிருக்கீங்களா? காலை நீட்டிக்கிட்டு டிவியை பார்த்துட்டு இருந்தா உங்களுக்கு சரியா போச்சா? அதோட வெட்டி முடிக்கிற வேலை இந்த இப்படி டிவி முடிக்கிட்டு உட்கார்றதுக்கே உங்களுக்கு நேரம் சரியா இருக்கு. பூக்கு ஒரு குறைச்சல் இருக்க மாட்டேங்குது. ஒருத்தி சோத்த ஒடிப்போ, ஒரு குழம்பு வைப்போம், பொரியல வைப்போம், வந்தவுள்ள உட்காந்து சாப்பிடட்டும் அப்படின்னு நினைக்காது நினைச்சிருக்கீங்களா நீங்க?
ஏன்டி சண்டால சிரிக்க என்னடி ஓங்க ஓங்க ஒக்க ஒக்க பேசிக்கிட்டு இருக்கிற? என்னடி ஐயா நீட்டி நீட்டி பேசிக்கிட்டு இருக்க, கண்ணை குத்துற மாதிரி மூக்கு ஒக்கடால தட்டி போய் நான் வச்சுக்க. என்ன காபி போட்டு அடி போயிட்டு.
உங்க புள்ள வந்தா மட்டும் உட்கார வச்சு உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்குறீங்க. நாங்க வந்தா மட்டும் நாங்களே சமைச்சு சாப்பிடணும். இது எந்த ஒரு கோத்திர குடும்பம்? ஒரு இடத்துக்கு போனா வந்து சமைக்க முடியும், சமைக்க முடியுது. காலையில டீயை போட்டு கொடுத்துட்டு போனேன், வர்ற வரைக்கும் இந்த கிளடி அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீ அம்மா போட்டு வேலையை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. கடவுளே கடவுளே.
திண்ணையை தேய்க்கிறதுக்கிட்டே உட்கார்ந்து இருக்கும் போல. குளிச்சு முழுகி கொண்டைக்குள்ள ஒரு பூக்கு ஒரு குறைச்சல் இல்லை. என்ன ஒரு கொடுமையா இருக்குது. ஐயோ, பாத்திரம் விளக்கணும், துணி துவைக்கணும், சோறு வடிக்கணும், ஐயோ முடியல என்னால. தலை வலிக்குதுன்னு சொல்லிடுவோமா, வயிறு வலிக்குதுன்னு சொல்லி எப்படி இப்ப நைட்டுக்கு சமைக்காம இருக்கிறது?
ஒரு காப்பி போட்டு வர்றதுக்கு இம்புட்டு பேச்சு பேசிட்டு போறாப்பா. என்ன வீட்டுக்குள்ள போயும் இல்ல புலம்புறா. ஆத்தாடி அத்த வேலை பாக்குறதுக்கு இப்படி அழுகிற மருமக்க பாரு எங்கேயும் பார்த்தது இல்லம்மா. உங்களுக்கு என்ன வேலை இல்லாமலா இருந்துச்சு? காலையில எந்திரிச்சு நானும் குளிச்சு தலை சீவி பவுடர் அடிச்சு சேலை சட்டியெல்லாம் மாத்திக்கிட்டு கொண்டை போட்டு பூ வச்சுட்டு வந்து உட்கார்றது ஒரு வேலை இல்லையா? உன்ன அந்த பூவிலையும் கொண்டையிலையுமே கண்ணா தெரியுதாளுங்க. நானே சின்ன வயசுல என் புருஷன் 2 வருஷம் ஆச்சு என் புருஷன் என்னை விட்டுட்டு போய், சின்ன வயசுல விட்டுட்டு போயிட்டாருன்னு எவ்வளவு கவலையில தெரிஞ்சுக்கிட்டு தெரியுறே. அது ஒண்ணும் உங்களுக்கு கவலை இல்ல. நான் பூ வைக்கிறதே இவளுகளுக்கெல்லாம் கவலையா இருக்குது. ஏடி காப்பி ஆச்சா இல்லையா? அடியே நல்லா போட்டப்போ
போட்டுக்கிட்டு இருக்கேன். தொண்டையில கட்டி முளைக்க கொஞ்ச நேரம் அடங்கி கிட. எப்ப பாரு காப்பி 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 காப்பி. காப்பிக்காரன் பொண்டாட்டியா இருந்திருக்கணும்.
அது சத்தத்துக்கும் சைஸுக்கும் சம்பந்தமே இல்லப்பா. சைஸும் புத்தோடு இருக்குது, சத்தம் முப்பத்தண்டி இருக்குல்ல இருக்கு. ஆத்தி சத்தம் போட்டு பேசிவிட்டோம், திட்டி வேற அனுப்பிச்சு விட்டோம். தனியா போய் காப்பி போடுறேன்னு விஷத்தை கண்டு கலந்து விட்டுருவாங்க விட்டுருவா. ஏய் நீ பேசாம இருடி, நான் வந்ததுக்கு அப்புறம் காப்பியை போடு. நீ பாட்டுக்கு விஷத்தை கட்ட கலந்து விட்டுறாத, வந்துட்டேன்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.